இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே சேனலின் தொண்ணூற்றி நான்காவது செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஆவிக்குரிய காரியங்களை இந்த யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் தேவன் தம் மக்களுக்கு வாக்களித்த நல்ல தேசமாகிய கானான் தேசமும் அதன் நன்மைகளும் வளங்களும் உள்ளடங்கும். கடந்த பனிரெண்டு செய்திகளின் மூலமாக கானான் தேசத்தின் நன்மைகளையும் வளங்களையும் அதன் ஆவிக்குரிய அடையாளங்களையும் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இந்த செய்தியில் கானான் தேசத்தின் கனிம வளங்களை பற்றி பார்க்க போகின்றோம். எனவே சற்று கவனம் செலுத்தி இந்த செய்தியை கேட்கும்படியாக உங்களை வேண்டிக் கொள்கிறேன். கானான் தேசமானது முதலாவது நீர்வளம் மிக்கதென்றும், இரண்டாவது காய்கறி வளமும் தாவர வளமும் மிக்கதென்றும், மூன்றாவது மிருக வளம் மிக்கதென்றும் பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து நான்காவது வளமாகிய கனிம வளமும், அதாவது கற்கள், மலைகள், இரும்பு மற்றும் செம்பு ஆகியவற்றையும் கானான் தேசம் உள்ளடக்கியது என்பதையும் நாம் பார்க்க போகின்றோம். வசனம் சொல்லுகிறது, உபாகமம் எட்டு ஒன்பது, அது கல்லுகள் இரும்பாயிருக்கிறதும் செம்பு வெட்டி எடுக்கத்தக்க மலைகள் உள்ளதுமான தேசம். பிரியமானவர்களே, கானான் தேசத்தின் அனுபவத்தோடு நம் ஆவிக்குரிய அனுபவத்தை பொருத்தி பார்ப்போம். முதலாவது, கிறிஸ்து நம்முடைய ஜீவ தண்ணீராக இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவை ஜீவ தண்ணீராக குடிக்க குடிக்க நாம் ஜீவனில் வளர்ந்து பாலும் தேனும் பாய்ந்தோடுகிற ஓட்டம் கொண்டவர் என்கிற நிலையை எட்டிவிடுகிறோம். அதாவது நாம் ஓரளவிற்கு முதிர்ச்சி அடைந்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சி இத்தோடு முடிவடையவில்லை. இந்த ஆவிக்குரிய வளர்ச்சியும் முதிர்ச்சியின் ஆரம்பமும் நம்மை இறுதி கட்டத்திற்கு கொண்டு வருகிறது. அதாவது ஒரு திடமான ஆவிக்குரிய அனுபவமாகிய கனிம பொருட்களுக்கு நம்மை கொண்டு செல்கிறது. கற்கள், மலைகள், இரும்பு, செம்பு இவைகள் எதற்காக இருக்கின்றன? இவைகள் மாளிகைக்காக, ராஜ்யத்திற்காக, யுத்தத்திற்காக, பாதுகாப்பிற்காக இருக்கின்றன. கிறிஸ்தவர்களிடத்தில் முதிர்ச்சியடைந்த ஜீவன் இருக்கும் போதெல்லாம் தேவனுடைய வீடு கட்டப்படும். கூடவே ஆவிக்குரிய யுத்தமும் மேற்கொள்ளப்படும். வேறு வார்த்தைகளை சொல்வதானால், கிறிஸ்துவை அனுபவித்து முதிர்ச்சியடைந்த விசுவாசிகள் இருக்கும்போது அவர்களை கொண்டு தேவனுடைய வீடு கட்டப்படுகிறது. அவர்களே யுத்தத்தையும் நடத்துகிறார்கள். நாம் கிறிஸ்துவை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அனுபவிக்கும் போதெல்லாம் கட்டுதல், யுத்தம் என்ற விளைவு எப்போதும் ஏற்படுகிறது என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இந்த இரண்டும் எப்போதும் ஒன்றாகவே செல்கின்றன. உங்களுக்கு தேவனுடைய மாளிகை வேண்டுமென்றால் போராடுவதற்கு நீங்கள் ஆயத்தமாக வேண்டும். தேவனுடைய மாளிகைக்காக நமக்கு கட்டுமான பொருட்கள் அவசியம்.
போர் புரிவதற்கு நமக்கு போர் ஆயுதங்கள் அவசியம். இவைகளெல்லாம் கற்களையும் மலைகளையும் இரும்பையும் செம்பையும் முற்றிலும் சார்ந்திருக்கின்றன. ஆவிக்குரிய அம்சத்தில் இந்த நிலையை நாம் வந்தடைந்திருக்கிறோமா இல்லையா என்பது நாம் கிறிஸ்துவை எப்படி அனுபவித்திருக்கிறோம் என்ற அளவையே சார்ந்திருக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவை ஜீவ தண்ணீராக மட்டுமே அனுபவித்து மகிழ்ந்தால் நம் நடுவில் தேவனுடைய மாளிகை உருவாகும் நிலை வராது. நாம் இன்னும் மிக வளர்ச்சி குறைந்தவர்களாகவே இருக்கிறோம். நாம் கிறிஸ்துவை ஜீவ தண்ணீராக, கோதுமையாக, பார்லியாக மட்டுமல்ல, இன்னும் பல காரியங்களாக அனுபவித்து மகிழ வேண்டும். அப்போது கர்த்தருக்கு அங்கு ஒரு மாளிகை எழும்பும், எதிரியுடனும் யுத்தமும் செய்யலாம். இப்படிப்பட்ட திடமான அனுபவம் இல்லாத சகோதர சகோதரிகள் பிரச்சனைகள் என்று வந்துவிட்டால் பயப்படுகிறார்கள், கவலைப்படுகிறார்கள், பதற்றம் அடைகிறார்கள். அவர்களால் அதை கையாளவே முடியவில்லை. ஒரு பக்கத்தில் அவர்கள் கர்த்தரை நேசிக்கிறார்கள், ஆனால் மறுபக்கத்தில் அவர்கள் கிறிஸ்துவை கனிம வளங்களாக அனுபவித்து மகிழாத காரணத்தினால் யுத்தத்தில் அவர்களால் பங்கேற்க முடியவில்லை. அதே சமயம் இதற்கு மாறாக சில கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், பரிசுத்தவான்கள் மிகவும் திடமானவர்களாக, பலமானவர்களாக இருப்பதையும் பார்க்க முடியும். ஏனென்றால் அவர்கள் கிறிஸ்துவை அனைத்து கனிம வளங்களாக அனுபவித்து மகிழ்வதனால் அவர்களிடம் ஒரு மலை இருக்கிறது, ஒரு குன்று இருக்கிறது. சாத்தானை எதிர்த்து அவர்களால் யுத்தம் செய்ய முடியும் என்ற உணர்வு அவர்களை பார்க்கும்போது நமக்கு ஏற்படுகிறது. பிரியமானவர்களே, ஆதாமுக்குள் நாம் ஒரு களிமண் துண்டாக படைக்கப்பட்டோம். ஆனால் கர்த்தருடைய மாளிகை, தேவனுடைய ராஜ்யம் கற்களால் கட்டப்படுகிறது. நாம் களிமண் துண்டாக இருப்பதால் கர்த்தருடைய மாளிகைக்கான கட்டுமான பொருளாக எப்படி இருக்க முடியும்? இது சாத்தியமில்லை. நாம் களிமண்ணிலிருந்து கல்லாக மறுசாயலாக்கப்பட வேண்டும். களிமண் என்பது ஜென்ம சுபாவத்தை குறிப்பிடுகிறது. கிறிஸ்துவின் ஜீவனால் நிறையப்படும் பொழுது ஒரு கல்லாக நாம் மாறுகின்றோம். வசனம் சொல்லுகிறது, ஒன்று பேதுரு இரண்டு நான்கு, மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேறப்பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும், அடுத்த வசனம், ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். கர்த்தர் ஒரு ஜீவனுள்ள கல் என்றும் நாமும் ஜீவனுள்ள கற்கள் என்றும் இங்கே கூறப்பட்டுள்ளது. இந்த ஜீவனுள்ள கற்கள் எல்லாம் தேவனுக்காக ஓர் ஆவிக்குரிய மாளிகையை கட்டுவதற்காகவே இருக்கிறது. தொடர்ந்து இந்த கற்களின் அனுபவத்தோடு மலைகள் வருகிறது, குன்றுகள் வருகிறது. அதாவது சுருக்கமாக சொன்னால், நமக்கு கற்களும் பாறைகளும் வேண்டுமானால் கண்டிப்பாக மலைகள் வேண்டும். சமவெளிகளில் அவற்றை கண்டுபிடிப்பது சற்று கடினம். அப்படியானால் மலைகளுக்கும் குன்றுகளுக்கும் என்ன அர்த்தம்? ஏற்கனவே பார்த்தது போல மலைகளும் குன்றுகளும் எப்பொழுதும் உயிர்த்தெழுதலையும் பரமேறுதலையும் குறிக்கின்றன. அவை பூமிக்கு மேலே, சமவெளிக்கு மேலே உயர்ந்திருக்கின்றன.
சகோதர சகோதரிகளே, களிமண் துண்டாகிய நாம் எப்படி கல்லாக மாற முடியும்? உயிர்த்தெழுந்த ஜீவனில் மட்டுமே அது சாத்தியமாகும். அதாவது ஆவிக்குரிய ஜீவனுள்ள கற்களில் எல்லாம் உயிர்த்தெழுந்த ஜீவன் இருக்கின்றன. அவை கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் என்ற மலையோடு இணைக்கப்பட்ட கற்கள். நாம் எல்லாரும் ஆதாமின் ஜீவனில், அதாவது பழைய ஜீவனின் சுபாவத்திலும் வாழ்ந்து கொண்டிருந்தால் நாம் சமவெளியில் இருக்கிறோம் என்று அர்த்தம். நம்மிடையே மலை இல்லாததால் நம்மிடையே கல்லும் இல்லை. ஏனென்றால் நாம் எல்லாரும் சமவெளியில் இருக்கிறோம். நாம் கல்லை எதிர்பார்த்தால் மண், பூமி, களிமண் என்று மண்ணை தவிர வேறொன்றையும் நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. மழை இல்லை, எனவே கல்லும் இல்லை. நாம் கற்களாக விரும்பினால் மலை பிரதேசத்திற்கு செல்ல வேண்டும். ஆமேன். பிரியமானவர்களே, இதை கேட்கின்ற பலருக்கு இது மேலோட்டமான ஒரு செய்தியாக இருக்கலாம். பலருக்கு இதன் ஆழம் புரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு காரியத்தை நான் இங்கு வலியுறுத்த விரும்புகின்றேன். கிறிஸ்துவின் நகரம் கட்டப்பட்டு ஆலயம் எழுப்பப்பட்டு தேவனுடைய மகிமை வெளியாக்கப்பட வேண்டுமென்றால் முதலாவது நகரத்திற்கான ஆலயத்திற்கான கற்கள் தேவைப்படுகிறது. இங்கு சொல்லப்படுகின்ற கற்கள் என்பது பௌதிக கற்களை குறிக்கவில்லை, மாறாக கிறிஸ்துவால் மறுசாயலாக்கப்பட்ட ஜீவனால் நிறைந்த மனித கற்களை குறிக்கின்றது. இன்று நம்மை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்முடைய ஆவிக்குரிய நிலைமை மிகவும் மிருதுவாக இருக்கிறதா அல்லது பலமான கற்களாக இருக்கிறதா? ஆம், நான் கற்களாக இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்வீர்களேயானால் நிச்சயமாக மலையின் அனுபவமாகிய உயிர்த்தெழுதல் உங்களிடம் இருக்க வேண்டும். அதாவது எளிமையாக சொல்வதென்றால், உயிர்த்தெழுதல் என்ற மலையின் அனுபவம் கொண்ட ஒரு கல்லை போன்ற விசுவாசி எதற்கும் அஞ்ச மாட்டார். எதுவும் அவரை பயமுறுத்த முடியாது. ஏனென்றால் அவருடைய நம்பிக்கை, கோட்டை, துருகம், மறைவிடம் எல்லாமாய் கிறிஸ்து இருக்கிறார். இந்த பூமியில் பிரச்சனைகள் இல்லாத மனிதன் ஒருவரும் கிடையாது. அப்படி என்றால் ஒருவரால் எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும்? எப்படி பயப்படாமல் இருக்க முடியும்? உயிர்த்தெழுதல், மலை, கற்கள் என்ற வார்த்தைகள் சொல்வதற்கு வேண்டுமானால் எளிதாக இருக்கலாம். நடைமுறைக்குரிய ரீதியில் சாத்தியமே இல்லை என்று மனதில் எண்ணங்கள் ஓடலாம். பிரியமானவர்களே, கிறிஸ்துவை ஜீவனாக அனுபவிக்க அனுபவிக்க நாம் நம்மை மறந்து, நம் திறமையை மறந்து, சுய பலத்தை மறந்து, பண பலத்தை மறந்து, மருத்துவத்தை, தொழில்நுட்பத்தை என்று எல்லாவற்றையும் மறந்து முழுக்க முழுக்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நூறு சதவீதம் சார்ந்து வாழக்கூடியவராக ஒரு உண்மையான விசுவாசியாக இருப்போம். அப்படிப்பட்ட அனுபவமே நிகழ்கால, எதிர்கால, எதிர்பார்க்கின்ற எதிர்பாராத திறமைக்கு மிஞ்சிய திறமைக்கு அப்பாற்பட்ட சக்திக்குட்பட்ட சக்திக்கு மிஞ்சிய என்ற எல்லா சூழ்நிலைகளையும் மேற்கொள்ள உதவுகிறது. இதன் அர்த்தம் எந்த பிரச்சனையும் வராது, எந்த நோயும் வராது என்பதல்ல. மாறாக எது வந்தாலும், என்ன நேர்ந்தாலும், எவர் ஏமாற்றினாலும், துன்பமோ இன்பமோ என்ற எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் மனரம்மியமாக இருப்போம் என்பதை குறிக்கிறது. இங்கு எனக்கு பின்வரும் வசனங்கள் ஞாபகத்திற்கு வருகிறது. நீதிமொழிகள் பதினைந்து பதினைந்து. சிறுமைப்பட்டவனுடைய நாட்களெல்லாம் தீங்குள்ளவைகள், மனரம்மியமோ நித்திய விருந்து.
பிலிப்பியர் நான்கு பதினொன்று. என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். எனவே சகோதர சகோதரிகளே, இன்று இந்த செய்தியில் கேட்டபடி நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவை ஜீவனாக அனுபவித்து ஜீவனில் முதிர்ச்சியடைந்து களிமண்ணாகிய நாம் கற்களாக மாறுவோம். கர்த்தர்தாமே கேட்ட இந்த செய்தியின்படி களிமண்ணாகிய நாம் ஒவ்வொருவரையும் மறுசாயலாக்கி ஜீவனுள்ள கற்களாக மாற்றி நம்மை கொண்டு அவருடைய ஆலயத்தையும் நகரத்தையும் கட்டி இந்த பூமியிலே அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. இறுதியாக பிரியமானவர்களே, நாம் வருகின்ற செய்திகளில் கானான் தேசத்தின் மீதமுள்ள வளங்களின் ஆவிக்குரிய அடையாளங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். எல்லா புகழும் துதியும் கனமும் திரியேக தேவனுக்கே. ஆமேன்.